kovai ரயில் நிலையம் அருகே நடந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. போக்குவரத்து காவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது kovai வடவள்ளியைச் சேர்ந்த வழக்கறிஞர் தங்கராஜ் என்பவர் மது போதையில் இருசக்கர வாகனம் ஓட்டி வந்தார். ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்கள் தங்கராஜை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அவர் மது அருந்தியிருப்பது தெரியவந்தது. விசாரணையின் போது தங்கராஜ் முன்னுக்கு பின் முரணாக பதில்களை அளித்தார். போக்குவரத்து காவலர்கள் அவருக்கு அபராதம் விதிக்க முயன்றபோது தங்கராஜ் அவர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து காவலர்கள் தங்கராஜை கைது செய்து ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் தங்கராஜ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். மது போதையில் காவலர்களுடன் தகராறு செய்த வழக்கறிஞரின் இந்த செயல் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அவர் பேசினாரு, நான் சாட்சி இருக்கேன், நான் அவர் சாட்சி இருக்கேன், நான் இருக்கிறேன். அவர் வார்த்தை விட்டதுக்கு நான் இருக்கிறேன். இந்த coimbatore ரயில்வே ஸ்டேஷனு, இந்த coimbatore ரயில்வே ஸ்டேஷன் போலீஸ்காரருக்கு அவரோட இது பண்ணாம வார்த்தை விட்டு தகாத வார்த்தை விட்டு பேசிட்டு இருக்கிறாப்ல. வண்டி தான் அவரோட வண்டி, அட்வொகேட் சிம்பிள் போட்டிருக்கு, ட்ரிங்க் அண்ட் டிரைவ். இங்க சட்டையில பார்த்தா லேபிள் இருக்கு பாருங்க, இந்த லேபிள் இருக்கு. கேட்டா லாயருங்கிறாங்க.